ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன் ஆடி மாத தமிழ் மாத பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். இந்த மாசம் ஃபுல்லாவே இறைவனுக்கு உகந்த மாசம். மிஸ் பண்ணாதீங்க வீடியோவை. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நேரில் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சியும் அனைத்து மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல மெயினா பெண் பரிவார தெய்வ கோவில்ல ரொம்ப விசேஷமா இருக்குங்க ஆடி மாசம். ஆடி மாசம் மகாலய அமாவாசையில முதல் அமாவாசை இறந்த முன்னோர்கள் வீடை தேடி வரக்கூடிய முதல் காலகட்டமே இந்த ஆடி மாசம் 8ஆம் தேதி அமாவாசை. கண்டிப்பா எல்லாருமே இறந்த முன்னோர் நினைச்சு வழிபாடு பண்ணுங்க. இதான் முதல் மாசத்தோட விசேஷம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆடி பெருக்கும்பாங்க, தாலி பிரிச்சு கோக்குறது. எல்லா ஆடி பெண்கள் கோயில பாருங்க, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை எல்லாமே விசேஷமா இருக்கும். ஆடி பெருக்கு எல்லாருமே இந்த பெண்களுக்கு உகந்த மாசம் இந்த ஆடி மாசம் சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருவாடி பூர திருவிழாம்பாங்க. எல்லா அம்மன் கோயில பாருங்க, பூரம் நட்சத்திரம் வரும்போது ஆடி மாசம் வரும்போது ரொம்ப திருவிழா விசேஷமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இதுவும் இந்த மாசத்துல தான். இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். மத்தபடி பார்த்தா இந்த மாசத்துல பெண் பரிவார தெய்வத்துக்கு நல்ல விசேஷம். குலதெய்வத்தை வழிபாடு பண்றது இந்த ஆடி மாசத்துல பண்ணா நல்லா அனுகூலமா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் கால புருஷனுக்கு 4ஆம் வீட்டுல கடகராசியில வர்றதுனால எல்லா கோயிலும் பாருங்க, கிராமத்து கோயில குலதெய்வ கோயில்ல பூஜைகள் பண்ணுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்காரா பாருங்க, எதுலுமே நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. கேட்டு பாருங்களேன், ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, அந்த வேலையை போய் அந்த லட்சியமா சீக்கிரம் அந்த வேலையை முடிக்கணுங்கிற எண்ணம் தான் மகரத்தை பொறுத்தவரை பக்காவா இருக்கும்.
தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஜெயிக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த மகரத்தை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே குணம் யாருன்னா மகரத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும் சொல்லி நல்லா டேலண்டா யோசிக்கக்கூடிய குணமும் பாருங்க இந்த மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தைரியம் தன்னம்பிக்கையை விடவே மாட்டாங்க மகர ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாச பலன் எப்படி, ஆடி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தான். தயவு செய்து மாத பலன் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது உங்க ஜாதகத்துல எடுத்து பாருங்க. திசா புத்தி தான் மெயினா ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். இப்ப நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இப்ப இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு திசை புத்தி வரும். உங்களை சொல்லுவாங்க, உங்க பிறந்த நேரத்தை வச்சு இந்த லக்கணத்தை வச்சு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இது நடக்க போகுது, இதுல கவனமா இருங்க, இந்த சம்மந்தமா படிக்க வைங்க, இந்த சம்மந்தமா தொழில் பண்ண வைங்க, இந்த காரியம் நடக்கும் நடக்காது, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு தசாபுத்தியை தான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி பார்த்து மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லா வீடியோலும் கொடுக்கக்கூடிய விஷயம் தான். சில பேர் என்ன சொல்றீங்க, குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் தசாபுத்தி தான் வேலை செய்யும். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும், உங்க ராசியில இருந்து ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. ஏழாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 2 கிரக பிரிச்சு இந்த மாசத்துல வருது. சுக்கிர பகவான் பாருங்க எப்ப ஆறாம் பாவத்துக்கு போறாருன்னா கரெக்டா ஆடி மாசம் 10ஆம் தேதி போறாரு. ஆடி மாசம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு சூப்பரா வர்றாரு ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம். இதுதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்கள். சூரியனும் புதனும் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கும். ராஜ கிரக பார்வை உங்க மேல விழுகுது, ராஜமான கிரகம் உங்களை பார்க்குது. அப்ப தைரியத்தை மட்டும் விடக்கூடாது, அவ்வளவுதான். எப்படி தைரியமும் தன்னம்பிக்கையும் விடாம நீங்க இருந்தீங்கன்னா எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான், தோல்வியே கிடையாது. மகரத்துக்கு பார்த்துக்குங்க, நீங்க தோக்கக்கூடிய ஆளும் கிடையாது. எது வந்தாலும் நம்ம தைரியமா எதிர்கொண்டு ஜெயிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வரும் மகரத்தை பொறுத்தவரை. ஏன்னா இப்பதாங்க அஷ்டம சனி முடிஞ்சு இப்பதாங்க நிம்மதியான தருணம் வந்துச்சு.
அஷ்டம சனி முடிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, பொருளாதாரத்தையும் வருமானத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டது யாருன்னா மகரன்னு சொல்லணும். அது இல்லாம பாருங்க, சில பேருக்கு இந்த இப்ப ரீசெண்டா பண பொருளாதார வருமானத்திலையும் சகோதர சகோதரி உடல்லையும் இல்ல அம்மாவுடைய உடல்லையும் இல்ல அப்பாவுடைய உடல்லையோ மருத்துவ செலவு நிறைய பார்த்துருப்பாங்க பாருங்க. ரீசெண்டா அதாவது மார்ச் மாசம் எடுத்துங்க, மார்ச் ஏப்ரல் மேல இருந்து பாருங்க, கொஞ்சம் செலவுகள் அதிகமா குடும்பத்துல கொண்டு வந்து காட்டியிருக்கும். வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டி வாகன செலவு, ஏதாச்சும் ஒரு செலவு நீங்க பண்ணியிருக்கணும். மகரத்தை பொறுத்தவரை வண்டியோ வாகனமோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு செலவு நீங்க பண்ணியிருக்கணும். குடும்ப ரீதியா செலவு வந்திருக்கணும். இது கண்டிப்பா நடந்திருக்கும் பாருங்க. அடுத்து படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், எடுக்கக்கூடிய முயற்சி சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் சார்ந்த ஒரு விஷயம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை குடும்பத்துல பார்க்கக்கூடிய அமைப்புகள். இது யார் ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பாதிப்பை கொடுத்துருப்பாரு. மற்றபடி எல்லாத்துக்கும் பாதிப்பு கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா இவங்களை தடையில பார்த்தது யாருன்னா நீங்களா இருப்பீங்க. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை. சில பேர் சொல்றாங்க, என்னங்க நீங்க அஷ்டம இது ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, இனிமே நல்லது நடக்கும், ஏன் நடக்கல, என்ன காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு அனுகூலத்துல இல்லை. ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சாலும் குரு நல்லா பலமா இல்லை. ஆறாம் இடத்துல குரு நிக்கிறாரு, குருவுடைய வீட்டுல சனி பகவான் நிக்கிறாரு. அதனால கொஞ்சம் எதிரி பகையை பாக்குறீங்க. குரு செவ்வாயோட சாரத்துல போய் இந்த செவ்வாய் உங்களை பார்த்ததுனால ஜனவரி மாசத்துல இருந்து உங்களை எதுவுமே எந்த காரியத்தையுமே ஒரு சக்சஸ் பண்ணாம தடை பண்ணிவிட்டார். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில கொடுத்தது யாருன்னா அதிகமாக மகர ராசி தான். இப்ப இனிமே எதுவுமே பாதிக்காது. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருங்க. லைஃப்ல கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும் பாருங்க. எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு மாற்றம் வரும். இப்ப வேலை கிடைக்காத அனைவரும் வேலை கிடைக்கும். எதை வச்சு நீங்க சொல்றீங்க வேலை கிடைக்குங்கிற வார்த்தை எப்படி உங்களால சொல்ல முடியுது? ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? புதன். சூரியன் சேர்ந்திருக்காரா? உங்க ராசியை பாக்குறேன், அப்புறம் வேலை கிடைக்குமா கிடைக்காதா? உங்க வேலைக்கு காரர் யாரு? புதன் தானே அதிபதி. அப்ப கண்டிப்பா அவர் பார்க்கும்போது இங்க வேலை கிடைக்கணும், வேலை உத்தியோகம் அனுகூலமா வரணும், சூப்பர் வேலையா கிடைக்கணும். கண்டிப்பா அரசாங்க வேலையில நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகக்கூடிய தகுதி கண்டிப்பா வரும். மாறாது, 100க்கு 100% மாறாது. அரசாங்க வேலையா இருக்கட்டும், தனியார் வேலையா இருக்கட்டும், எந்த வேலையிலும் நீங்க பெரிய லெவலுக்கு போவீங்க. மகர ராசி எழுதி வச்சுக்கோங்க. ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி இருந்தா நல்லா இருக்கும். கடன் எங்க எப்படிப்பட்ட கடன் வந்து ஆடி மாசத்துல நீங்க அடைப்பீங்க. கடன் இருக்காது. எதை வச்சு சொல்றீங்க கடன் இருக்காது? அஞ்சாம் வீட்டு சுக்கிர பகவான் குருவை போய் தொடுறார். அந்த குரு ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப வருமான பொருளாதாரம் கடன் பிரச்சனை நீங்க அடைக்க போறீங்க. குரு நிற்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை, அதாவது ராகுவுடைய நட்சத்திரம் நிக்கிறார். யார் ஜாதகத்துல ராகு யோகமா இருக்காரோ அப்ப கடன் அடைச்சிருவீங்க. லோன் பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. இப்ப அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை சரியாகும். வருமான இன்கம் பொருளாதாரம் நல்லா இருக்கும். வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது எல்லாமே பாருங்க இந்த ஆடி மாசம் முடிவு பண்ணி ஆவணி மாசம் வாங்கிடுவாங்க. அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்துல வழக்கு இருந்தால் சரியாகும். எதை வச்சு சொல்றீங்க வழக்கு இருந்தால் சரியாகணும்? வழக்குக்கு அதிபதி புதன் பகவான். அந்த வழக்குக்கு அதிகாரமா உள்ளது யாருன்னா சூரிய பகவான். அரசாங்கம் மூலமாக எப்படிப்பட்ட வழக்கம் இருந்தாலும் உங்க பக்கம் சரியாகி உங்க பக்கம் சாதகமா வரும். ஏன்னா சூரியன் பார்க்கிறார். இதுதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப தொழில் பண்றவங்க தைரியமா இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க ஸ்டார்ட் பண்ண பாருங்க. தொழில இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். இனிமே கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, share marketing, ITI field, mechanical field, மருத்துவ ஃபீல்டு, பட்டை கலப்புவாங்க. படிப்புகள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை எத்தனை வேணா எழுதிக்கிட்டே இருங்க. இப்ப எழுதணும். ஒண்ணு மனைவிக்கு வரணும், இல்ல கணவனுக்கு வரணும், இல்ல யாருக்காச்சும் உங்க நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அரசாங்க வேலை வரணும். ஏதோ ஒரு உதவி மூலமாக உங்க அரசாங்க வேலை வரலாம். ஏன்னா சூரியன் பாக்குற லக்னத்தோட சூரியன் தான், அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுது, மத்தவங்க எழுத வேணா, கண்டிப்பா வேலை கிடைக்கும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே அமைப்பா இருக்கும் பாருங்க. பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா லாட்ரி யோகம், திடீர் லாட்ரி எத்தனை பேர் எடுத்தாலும் அடிச்சிருக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதக பத்து பாருங்க, வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் என்னங்க வரும் இதுல? அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதி நேர்மையான குணம், நல்லா ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப சூரியன் பாக்குறதுனால கண்டிப்பாக திருமண பேச்சை பேச பார்ப்பாங்க, பார்த்துக்குங்க. ஆவணி மாசம் நிறைய பேருக்கு திருமணங்கள் தடை இல்லாம வரும். அரசாங்கம் மூலமான ஒரு அனுகூலம் வரலாம். மக்களுடைய தொடர்புல நீங்க போவீங்க. பொருளாதார வருமானம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோக மாற்றம் வரும். தொழில ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வரும் பாருங்க. அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க இந்த ஆடி மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு பாசமான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். கலை, கற்பனை, இசை, நாட்டம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த வேலை எடுத்தாலும் வேலையில சக்சஸ் ஆகும். வருமான இன்கம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை அழகா திருவோணத்துல பிறந்தவங்க பொதுமக்களுடைய தொடர்போ, கணவனை ஒற்றுமையோ, படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துங்க. எந்த ஒரு தடையும் வராது. ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா நடக்கும். அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு நல்லா பக்காவா அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க, அதே மாதிரி அவிட்டத்துல பிறந்தவங்க பாருங்க, இப்ப நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியோ, அரசாங்கமோ, அரசியல் வேலையோ எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றமோ, நல்ல ஒரு அனுகூலமோ எல்லாமே தேடி வருது. வண்டி வாகனம் வாங்குற யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு, பாத்துக்கோங்க. அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க விஷயம் இப்போ ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி எப்ப நடக்கும்னா உங்களுக்கு கரெக்டா ஆடி மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எது பண்ணாலும் ஆடி மாசம் 12ஆம் தேதி பண்ணி பாருங்க, லைஃப்ல கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறையில வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் மகரத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.